பார்த்தேன் பார்த்தேன். அங்க வரைக்கும் நல்லா வந்து அப்படியே இழுத்து போவையில அதே மாதிரி பாதி வரைக்கும் போனீங்க. அதுக்கு அதே அந்த சோலா பேண்ட் பார்த்து அது மிரண்டுக்குச்சு. அது சோலா பேண்ட் பார்த்து கூட ரைட் அடிச்சு பார்த்தீங்களா?
ஓடிய குதிரை எடுத்துக்கொண்ட நேரம் 2.33.25 2.
வீடு போட்டு
ரெண்டு ரெண்டு ஓட்டு ஓட்டு ஓட்டிங்க. களத்தில் இருக்கும் 0909 NSR step forms Bharani Kangeyam.
அண்ணா வணக்கம். நான் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் தோப்பாளத்து பேசுகிறேங்க. எங்கள் துருசு பந்தயம் குறைந்த நேரத்தில் ஓட்டுறதுக்கு துருசு பந்தயம் குதிரை நடைபெறுகிறது. இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த நமது பெருந்துறை சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ அவர்களுக்கும் இங்கே வருகின்ற அனைவருக்கும் நன்றியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் எதை முன்னிட்டு இது போட்டி நடக்குதுண்ணா?
புரட்சியாளர் அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தமிழர் எடப்பாடியார் பிறந்தநாள் முன்னிட்டு இந்த பந்தயம் நடைபெறுகிறது.
ஆ. யார் ஏற்பாடு பண்ணியிருக்கு?
நாங்கள் தோப்பளை நந்தகுமார், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர்,
ஆ சரி.
கிழக்கு மாவட்டம் ஈரோடு.
எப்படி எந்த அடிப்படையில் இந்த ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
பிரைஸும் குறைந்த 1 கிலோமீட்டர் ஸ்பீடில் குறைந்த டைமில் வேகம் போகிற நடை, துருசு நடைப்பயணம், துருசு ரேஸ், இது பேர் துருசு ரேஸ் தான் சொல்லுவாங்க.
ஆ. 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 அவங்களுக்கு எந்தெந்த ஏரியாவிலேருந்தெல்லாம் வந்திருக்காங்க?
இது கோவை மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நீலகிரி மாவட்டம், திருப்பூர் மாவட்டம்.
சரி. எத்தனை குதிரைங்க?
28 குதிரை வந்துடும்.
சரி.
இந்த பந்தயத்தில் கலந்து கொண்டு பரிசுகளை நமது எம்எல்ஏ அவர்கள் வழங்குவார்.
ஆ. இது எத்தனை வருஷமாக செய்கிறீங்க?
இது நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறோம்.
சரி.
விஜயமலம் எல்லா பக்கம் பண்ணிக்கிறோம்.
ஆ பண்ணிட்டு இந்த பகுதியில் இதான்.
இந்த பகுதி தான் முதலாம் ஆண்டு பந்தயம்.
சரி.
சரி, சட்டமன்ற உறுப்பினர் JK Jayakumar MLA அவர்கள் கலந்து கொண்டு நடத்தி.
சட்டமன்ற உறுப்பினர்
சரி.
ஏன் கொடுக்குறாங்க? முதல் பரிசு கார்த்திகேஸ்வரன் கொத்தக்கார சின்னியம்பாளையம் ஈரோடு முதல் பரிசு.
விஜய் கொஞ்சம் வாங்க, அப்படியே வாங்க, கொஞ்சம் அப்படியே இருங்க
இரண்டாம் பரிசு வடிவேல் முருகன் சென்னிமலை. இரண்டாம் பரிசு வடிவேல் முருகன் சென்னிமலை.
தம்பி. இப்படி வந்துருங்க ரவி, இந்த பக்கம் வாங்க கொஞ்சம். ரவி முன்னாடி வாங்க, இப்படி வாங்க, இந்த
ரவீனா, ஆ ஆ இப்படி வாங்கண்ணா.
மூன்றாம் பரிசு வண்டி 1234 TNR forms பணியார் சென்னிமலை மூன்றாம் பரிசு.
ஏப்பா தம்பி.
நான்காம் பரிசு ஆர்பிஎஸ் ஃபார்ம்ஸ் சென்னிமலை.
உள்ளூர் ஆட்டக்காரங்களா?
ஐந்தாம் பரிசு ஆதியா ஃபார்ம்ஸ் வெள்ளோடு. ஐந்தாம் பரிசு ஆதியா ஃபார்ம்ஸ் வெள்ளோடு. ஆறாம் பரிசு டிஎன்ஆர் ஃபார்ம்ஸ் இண்டிகா குயின் பண்ணையார் சென்னிமலை. ஏழாம் பரிசு விஜய் விஷ்ணு ஃபார்ம்ஸ் கொளத்தூர்.
அந்த பக்கம் என்ன, அந்த பக்கம்.
எட்டாம் பரிசு ஆதியா ஃபார்ம்ஸ் வெள்ளோடு. ஒன்பதாம் பரிசு சபரீஷ் கிருஷ்ணா நசியனூர் பால்காரர்.
இப்படி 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 இப்படி.
பத்தாம் பரிசு ஷானு அசோக் பாஷா ஃபார்ம்ஸ் சர்வேஸ்வரம் பிரதர்ஸ் கோவை. 10ஆம் பரிசு.